ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி மாங்காய் தொக்கு. இது பார்த்திங்கன்னா 10 இல்லைன்னா 15 நிமிஷத்துலேயே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது தயிர் சாதம், ரச சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
Hi friends, welcome to Tamil Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
மாங்காய் தொக்கு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கிளிமூக்கு மாங்காய் எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி காய் சீவுறதை பயன்படுத்தி நம்ம துருகி எடுத்துக்கலாம். காய் சீவுறதில் சின்ன துருகியை பயன்படுத்தி நம்ம சின்ன சின்னதாக இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். அப்போ தான் தொக்கு பார்த்திங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இப்போ நான் இந்த மாதிரி எல்லாமே துருகி எடுத்துட்டேன். நான் எடுத்திருந்த இந்த 2 மாங்காயும் சேர்த்து 1/2 கிலோ அளவு இருந்தது. ஆனால் நம்ம உப்பு மிளகாத்தூள் சேர்க்குறதுக்கு ஒரு கப்பில் மெஷர் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி சின்ன கப் எடுத்திருக்கேன். அதில் ரொம்ப அழுத்தி போடாமல் ஓரளவுக்கு மட்டும் வச்சு இதை அளந்து எடுத்துக்கலாம். வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு கப்பை பயன்படுத்தி நீங்கள் மாங்காயை அளந்து எடுத்துக்கோங்க. அதே கப்லேயே நம்ம உப்பு மிளகாத்தூள் எல்லாமே அளந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எடுத்திருந்த மாங்காய் 2 கப் அளவு இருக்குது. 2 கப் மாங்காய்க்கு பார்த்திங்கன்னா 1/4 கப் உப்பு, 1/4 கப் மிளகாத்தூள், 1/4 கப் எண்ணெய் எல்லாமே சரியாக இருக்கும். இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வறுக்க வேண்டிய சாமான்கள் எல்லாம் வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு கல்லுப்பு 1/4 கப்புக்கு 1 ஸ்பூன் கம்மியாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கலாம். 2-3 நிமிஷத்துலேயே இது நல்லா வறுபட்டு வந்துடும். இந்த மாதிரி தொக்கு ஊறுகாய் எல்லாம் பண்ணும்போது நம்ம உப்பை வறுத்துட்டு சேர்த்தோன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், உப்பு நல்லா வறுபட்டு வந்துருச்சு. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம். அதே கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து நல்லா செவக்க வறுத்துக்கலாம். கடாய் நல்லா சூடாக இருக்கறனால சீக்கிரமாகவே வறுபட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வறுத்தாச்சு. கூடவே 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூட்லேயே கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடும். வெந்தயம் கடுகு ரெண்டும் நல்லா வறுபட்டு வரணும். வறுக்காமல் இருந்துச்சுன்னா கசக்கும். அதனால் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு ஆற வச்சு மிக்சியில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் உப்பையும் மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 கப் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருந்த வெந்தயம் கடுகு அதையும் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு மிளகாத்தூள் எல்லாமே மாங்காயோட எல்லா பக்கத்துலேயும் கலந்து வர்ற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்தாச்சு. இப்போ இது ஒரு உரமாக இருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் 1/4 கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு எப்போவுமே நல்லெண்ணெயில் செய்யும்போது ஊறுகாய் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும்.
எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது அப்படியே மாங்காய் தொக்கில் சேர்த்துடலாம். நான் பெருங்காயம் சேர்க்கும்போது video எடுக்க மறந்துட்டேன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாங்காய் தொக்கு 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். நீங்கள் 10-15 நாள்லேயே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா இந்தளவுக்கு எண்ணெய் சேர்த்தா போதும். இல்லை 6 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்றீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஊறுகாய்க்கு எப்போவுமே எண்ணெய் நிறைய சேர்க்கும்போது தான் கெட்டு போகாமல் இருக்கும். பாருங்கள், இந்த தொக்கு எவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சு. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு சட்னி அரைக்காத நேரத்தில் நீங்கள் இதையே வச்சு சாப்பிட்லாம். இது கூடவே கொஞ்சம் வெல்லம் சேர்த்து நீங்கள் செய்யும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வெல்லம் சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். இந்த மாங்காய் தொக்கை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.